உடைக்கிற வரைக்கும் போடேன்.
வேணுமா? காசு
ஆ வீராங்கனை கிளம்பிட்டாங்க சட்டி உடைக்க. சூப்பர் பா. ம்.
இந்தா
இப்ப போலாமா?
ஆள்கள் போக போக எடுத்துக்கிட்டே இரு.
ஸ்டிக் இருக்கா?
ஆ அடி சாமி. ஆ கடவுளை தெரிஞ்சிருச்சு சட்டி.
எதுல சேனல் இல்லையா?
சாமி எங்க இன்னும் பத்து அடி இருக்கு சாமி.
யாருமே பார்க்கல.
யாரு? இப்பதான்டா லைவே ஆரம்பிச்சிருக்குது. ஒரு நிமிஷம் தான்டா ஆகுது. நீ லைவ் போடு. நான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
ஏ அவங்க கமெண்ட் போட்டாங்கன்னா, ஹாய் ப்ரோ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
நம்ம வாய்ஸ் கேட்குமாண்ணா?
ம் ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு வரவே இல்லை. கமெண்ட் போட்டாங்கன்னா ரீப்ளை பண்ணு சரியா? அப்படி பேசு.
சரி விடு.
சேனல் நேம் என்ன? ஐடி ஐடி நேம் என்ன?
நான் கேட்டு
ரெண்டு கல்லு வச்சு கட்டி விடுறாங்கடா.
கண்ணா கண்ணா ஆ
நல்லா இருக்கு.
பார்த்து டிச்சில் போய் விழுந்துடா சாமி.
இதுல லைவ்
அந்த அண்ணன் கேட்கா.
இதுல இது லைவ்
அந்த அண்ணன் அண்ணா, இது இதுல எதுல போட்டிருக்கீங்க? யூடியூப்ல. யூடியூப்ல போ. ஆ போ.
யூடியூப் அதனால தான் யூஸ் போலையா கொஞ்சம் ஏதாச்சும் பேசு.
ஏய்
மனசுக்குள்ள
எட்டாயிரம்.
எங்களது நேதாஜி நற்பணி மன்றத்தின் சட்டி உடைக்கும் போட்டியானது மிக விறுவிறுப்பாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விழா மேடைக்கு முன்பாக வந்து இந்த சட்டி உடைக்கும் போட்டியில் கலந்து கொள்ளும்படி எங்களது நேதாஜி நற்பணி மன்றத்தார் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சட்டி உடைக்கும் போட்டியானதற்கு பரிசளிக்க பர்வீன் மளிகை அவர்கள் வெள்ளி காயின் பரிசாக அளிக்க உள்ளார்.
ஏய் நிறைய போட்டாங்கடா இன்ஸ்டால.
ஆ குட்டி கொஞ்சம் விடுங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ தான் வந்து
கொஞ்சம் போட்டு விடு, போட்டை தாண்டிட்டான். ஆ கண்ணா ரெடியா? ஆ நேரா நேரா நிற்க வை சாமி. ஆ நேரா பிடி சாமி, குச்சி நல்லா பிடிங்க. ஆ ரைட். ஆ
இல்லை, இது பிடி பாரு எப்படி இருக்குதுன்னு பாரு.
ஏப்பா சொன்னதுக்காக என்ன அடிக்க வரியாப்பா?
அங்க போய் புட்றா.
வளைச்சு வளைச்சு எங்கிட்டயே வரையா சாமி. நல்லா எய்ம் பண்ணிட்டு என்ன கண்ணை கண்ணோட என்ன அடிக்கிறா?
ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க, அது நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
வருவாங்கடா.
குட்டி அங்க வரும்போது அங்க வண்டி நிப்பாட்டுருங்க, யாரும் வராதீங்க. கட்டுறதுக்கு முன்னாடி யாராவது வந்தாங்கன்னா விட்டுருங்க, இல்லை இங்கே நிப்பாட்டிடுங்க.
கமெண்ட் போட்டாங்கன்னா ஹாய் ஹாய் என்ன அங்கே நிற்கிறாப்ல, நான் தான்
வண்டி போடுறேன் ஏன்னா எல்லாம் அந்த வண்டியை அந்த பக்கம் போட்டுருங்கடா. முத மாதிரி பின்னாடி பக்கம் அந்த காருக்கிட்ட காருக்கு நேரம் அப்படியே வண்டிங்களை நேரம் நிறுத்திடுவோம்.
சமாளிச்சிரு. இல்லைன்னா
ஏ கமெண்ட் பண்ணா ரிப்ளை பண்றா.
வண்டி ரொம்ப நேரம் ஆச்சுடா.
நாலு பேர் வந்துட்டாங்களா?
ஏன்னா வண்டிகளை அப்படியே நிறுத்தி விடுங்கடா. கடி சைக்கிள் இருந்தால் போடுறேன், இல்லை வண்டிங்கெல்லாம் நிறுத்துங்க.
இது சென்டரா போடுறா கூட்டிட்டு வண்டி அந்த சென்டரா போடுங்கடா.
நான் ரெடி பண்ணு ரெடி பண்ணு.
ஆ
இதுதான் வரணும்.
ஆ பாருங்க, கேளுங்க. என்ன கடையில் ஏதாவது வாங்கி கொடுப்பா அவளுக்கு? நேராக கடைக்கு போகிறோம்.
அப்படியே இந்த பானையை காமிடா. பானையை காமிச்சுக்கோ. அங்கிட்டு இங்கிட்டு நின்னுக்கடா, அங்கிட்டு நின்னுக்கடா, அங்கிட்டு நின்னுட்டு இந்தா
ஆ அப்படியே நிறுத்திவிடுங்கண்ணே, அங்கேயே சொல்லிடலாம்.
அங்கிட்டு நின்னுட்டு பானையை காமி உனக்கு.
ஏன்னா போட்டோம் அப்படியே.
எப்படி நான் பார்க்கல. என்ன போஸ்டா
வேற யாராவது வாங்க, பெண்கள் யார் கூட உடைக்கலாம்.
லைவ் போட்டீங்க லைவ்
யாரும் வரலையா?
ஆ அந்த அண்ணன் போடுகிறோம்.
பெண்களும் உடைக்கலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் உடைக்கலாம்,
சார்ஜ் பண்ண
அவங்களும் கட்டலாம்.
நான் யூடியூப் சேனல் பேர்
ஏய் இந்த பக்கம் ரெண்டு சுத்து சுத்துடா.
இதெல்லாம் நாங்கள் போனோம். ஆறாம்
என்ன மெதுவா மெதுவா போனா அப்படியே போனா அப்படியே இந்த பக்கம் வழி இல்லடா. டேய்
ஒருத்தர் தான்.
அந்த பக்கம் ஓரமா விட்டுருங்க, அவங்க போட்டு அப்படியே வரும்.
லைவ் போயிட்டு லைவ் பாருங்கடா. ஆ இன்ஸ்டால போட்டா கூட நிறைய பேர் பார்ப்பாங்க.
இன்ஸ்டாவா? இன்ஸ்டாவா?
ரொம்ப டைம் எடுத்துக்கூடாது.
ஆயின் மெசேஜ் வந்து ப்ரோ.
ஆ ஆ ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வந்துருக்கீங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடுறீங்களா? ரெண்டு ஸ்டெப்பு
ரிப்ளை பண்ணுண்டா.
அடுத்து அடுத்து உடைக்க வந்துட்டே இருக்காங்க. இதுல வந்து பெண்களும் கலந்துக்கணும், யாருக்கும் வயது வரம்பு கிடையாது, பெண்களும் கலந்துக்கணும். இதுவரை மூன்று நாட்களும் எங்களுக்கு ஒளியின் ஒளி அமைத்துக் கொடுக்கும் புதுவேலமங்கலம் ரம்யா ஆடியோஸ் உரிமையாளர் விஜயகுமார் அனைத்து விசேஷங்களுக்கும் ஒளியன் ஒளி அமைத்து தரப்படும்.
நாற்பது ரூபா வரலைன்னா கொல்லுவேன்.
எங்களுக்கு மூன்று நாட்களும் ஒளியன் ஒளி அமைத்துக் கொடுக்கும் ரம்யா ஆடியோஸ் புதுவேலமங்கலம் உரிமையாளர் செல்வம் அவர்களுக்கு எங்களது நேதாஜி நற்பணி மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அனைவருக்குமான சட்டி உடைக்கும் போட்டியானது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டேய் காசு வேணும்டா.
என்ன மன்றத்தாளுங்க உடைச்சா சட்டி மன்ற பிரைஸ் மன்றத்துக்கு நேதாஜிக்கு பிரைஸ். ஆ கிளம்புங்க.
Live channel.
யாரு?
என்னண்ணா?
பிரவீன்.
ஆ.
என்ன சம்பளம் ஒரு மாசம் வீட்டு மளிகை சம்பளம் ஒரு மாசம் வீட்டு மளிகை ஃப்ரீயா?
உங்களுக்கு என்ன வேணும்?
யாருக்கு? நான் என்னைக்குதான் ஃபர்ஸ்ட் வாட்டி பிடிக்கிறேன்.
ஆ அப்படிதான்டா கூட்டிருக்க கடையை உடைக்கிறதுக்கு போறான். சட்டி ஓடுறான்னா கூட்டி இருக்கிற சட்டரை உடைக்க போறான். சட்டரை உடைக்கிற போட்டியில தம்பி, சட்டி உடைக்கிற போட்டி.
என்ன உடைக்கலாம் வேணாம்.
நல்ல வேலை சட்டரை பூட்டி வச்சாங்க.
ஃப்ரீயாடா? காசு கட்டணுமா என்ட்ரன்ஸ்?
ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
எந்திரிச்சு நகர்த்திருப்பான். அண்ணா மெதுவா போங்க, இந்த பக்கம் வழி இல்லைண்ணா, அந்த
உங்க ஏரியா தான்.
ஃபோன் பே பண்ணலாமாடா?
பக்கம் வராதீங்கண்ணா,
ஃபோன்
உங்க ஏரியால ஒரு அண்ணன் அடிச்சிருக்கும். ரெண்டு வாட்டி அடிச்சிச்சு.
அமில்
அப்படியே வந்துருங்கண்ணா,
ஆ தண்ணிலாம் ஊத்திருச்சு பாரு ரெண்டு வாட்டி. போடா.
காசு ஃபோன் பே பண்ணி வாங்கிக்குவாங்களா? ஃபோன் பே வாங்கிக்குவாங்களா? ஏய் நான் வாடா, நான் கட்டுறேன், நீ அடிக்கிற இறங்கு.
ஏய் வாங்கி நீ கொடுங்க. உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு உடைக்காத இருக்குது. பாப்பாவுக்கு வாங்கியாச்சு.
வா, நான் கட்டுறேன், நீ அடிக்கிற. வா, அண்ணன் மாதிரி சிக்னல் கொடுக்குறேன்.
அப்படியே பின்னாடி போயிருங்க.
கீச்சு கீச்சுன்னா நீ ரைட் சைடு வரணும், சரியா? தும்முன்னா லெஃப்ட் சைடு வரணும், அடினா அச்சின்னு திரும்பி வருவேன், சரியா?
ஆ தம்பி, என்னடா அந்த பக்கம் ஏதாவது கருவாடு கருவாடு இருக்கா? எல்லாரும் அங்கேயே போறீங்க.
ஏய் வாடா, நான் கட்டுறேன்டா, வாடா. நீ ஃபர்ஸ்ட் நீ அடி, அப்புறம் அண்ணன் அடிப்பேன்.
ஆமா தூக்குங்க, அம்மாவை தூக்கி விடுங்க. சட்டி பாரு எப்படி உடைப்பாங்கன்னு பாரு. ஏய் அம்மா கட்டி விடுறா. ஏ ஆ அப்படியே வந்துருங்க, அதுல வந்துருங்கண்ணா.
உங்க அண்ணன் பைக் வாங்கிடுச்சா?
யாரு?
உங்க அண்ணன்
ஆ பல்சர் தான்.
ஏய் கண்ணா அங்க நிறுத்துக்கடா அந்த பக்கம்.
வேற பைக் வாங்குறேன்னு சொல்லிச்சு.
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ
ரெண்டாயிரம்
உன் தலையில நீயே அடிச்சுக்காதடா.
நான் வண்டி சவுண்டு கேட்டா திரும்ப
எங்க வந்துட்டான் அவனை தான்.
இந்த கோடு தாண்டக்கூடாதா?
ஆ அப்படியே நேரா போயிரு, ஸ்கூலுக்கு போயிரு. சட்டி அங்க இதுல பாலத்துக்கிட்ட கட்டி இருக்குதுடா, இங்கதான் கட்டிருக்குது.
எப்படா அந்த கோட்டுக்கு வெளியே கால் வச்சு அடிக்க முடியும்?
நீ அங்க விட்டா அங்கேயே போயிருவாருங்க.
இப்படா பாட்டி அடிக்கிறேன்னு வந்துச்சு.
கொன்னகர் பாலத்துல சட்டி கட்டி இருக்கிற மாதிரி போறீடா.
இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி. ஏய் என்ன சொல்ற?
ஏன்னா அப்படியே ஆனா அப்படியே வந்துருங்கண்ணா, அதுல பின்னாடி வந்துருங்கண்ணா.
நான் தரேன்டா, நீ அட்றாங்கிறேன் நானு. இருபத்தி மூணு அடி தான்.
ஜெயிக்கிறவங்களுக்கு ஐநூத்தி ஒரு ரூபா வெள்ளி காயின்.
ஏய் வண்டி கண்ட்ரோல் பண்ணுங்கடா, அந்த பக்கம் வண்டி விடாதீங்கடா.
லைனு தான்டா மேட்ரு. பாட்டி அடிக்கிறா இவனை என்ன இவனை இவன்.
ஆ வீரமங்கை கிளம்பிட்டாங்க சட்டி உடைக்க. பாருங்க எப்படியாவது சட்டி உடைச்சாகணும்னு போயிட்டு இருக்கிறாங்க.
வாடா இவனை என்ட்ரி கட்டுறேன்டா இவனை. ஒரு ரூபா தான்டா நான் கட்டுறேன்டா.
ஆ புடிங்கடா, அம்மாவை புடிங்கடா.
போனா
ஆ
ஏய் வாடா இறங்கு நீ. ஆ போனா.
டேய் வெறுக்கலோட எல்லாம் அங்க நிப்பாட்டுங்கடா ஃபர்ஸ்ட். டேய் தம்பி இந்த பக்கம் நிப்பாட்டுங்கடா விடாம.
ஏய் அவன் பாருடா என்ன அவன் பாரு கட்டுறான்.
வாடா, அங்க உட்காந்துட்டு இருக்கலாம்.
உக்காந்துட்டு அப்புறம் அந்த அண்ணன் அந்த பானையை தெரியுற மாதிரி.
அங்க உட்கார்றோம்.
ஆ ஆ அப்படியே நிப்பாட்டுங்க. ஆ ஏன் அந்த இது சேர் அடி தம்பி, சேர் அடி.
இன்ஸ்டால லைவ் போடுமாடா?
ஆ
ஆ சொல்லிடு அப்போ இன்ஸ்டா லைவ் வாங்கன்னு சொல்லிடு. இன்ஸ்டால அவ்வளோவா யாரும் தெரியாதுடா நமக்கு.
டேய் கிளம்புறே இல்லையாடா?
சொல்லிடலாம், இன்ஸ்டா லைவ் வாங்கணும்.
இன்ஸ்டா லைவ் போட்டுருமா?